வணக்கம்ங்க. Saravanan real estate, நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா கரூர் டு பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலை பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு 73 சென்ட்டு, ஊர் ஒட்டி 45 தென்னை மரம், மீதி எம்டி லேண்டோட டோட்டல் ஏரியா 73 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதோட ரோடு ஃபேஸிங்னு எடுத்திங்கன்னா 120 அடி ரோடு ஃபேஸ் கிடச்சிருங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமி தெற்க பார்த்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இதுதான் ஊருங்க. ஊர் ஒட்டியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இதில் வந்து 45 தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு, சைட் போடுறவங்களுக்கு, கமர்ஷியல் பர்பஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இதில் சின்ன ஃபார்ம் ஹவுஸும் ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பூமிங்க. ஃபுல்லாகவே கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இப்போ ஆப்போசிட்லாம் பாருங்கள், ஒர்க் ஷாப்பு, கடைகள், மில்லு, கம்பெனிஸ் எல்லாமே இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 2,15,000 ரூபா பூமி ஓனர் சொல்கிறாங்க. நீங்கள் பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு மெயின் ரோட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இதில் பாருங்க, ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. ஊர் ஒட்டிய நல்ல சேஃப்டியான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பெதப்பம்பட்டியிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. குடிமங்கலத்திலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி, மிஸ் பண்ணாதீங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு ஃபார்ம் ஹவுஸு சின்ன தோப்போடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நன்றி, வணக்கம்.